அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சதயம் நான்கு நட்சத்திர பாதங்களுமே கும்பராசியில வரும். சதயம் நட்சத்திரம் ஒரு தைரியமான நட்சத்திரம்னு சொல்லலாம். அவங்களுடைய கர்ஜனைங்கிறது அதிகமா இருக்கும், டாமினேஷன் பவர் அதிகம் இருக்கும். அதே நேரத்துல அவங்க படிக்கும் படிப்பு எல்லாமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஓரியன்டாவே இருக்கும். பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது இவங்களுக்கு அதிகம் உண்டு. அதே நேரத்துல காதல் வயப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்க சொல்ங்கிறது வாக்கு சத்தியமா இருக்கும். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்களா இருப்பாங்க. இவங்க சிந்தனை செயல் எல்லாமே ஊக்கமளிக்கும் விதத்துல இருக்கும். இவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்கன்னா தான் மட்டும் இல்ல அடுத்தவங்களும் முன்னேறணுங்கிற விஷயத்துக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். தான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப பொறுப்பான பர்சனா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஈஸியா கையாள்வாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே இவங்க இருந்தா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுங்கிற ஒரு நல்ல கேரக்டர் இவங்களுக்கு இருக்கும். பகைவர்கள் கிட்ட கூட நட்பு பாராட்டக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கும். ஆனா ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா பிச்சை எடுத்தாவது அந்த விஷயத்த சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்களுடைய பண்புங்கிறது ரொம்ப நல்லொழுக்கம், நல்ல பண்பா இருக்கும். இறை வழிபாடுங்கிறது இவங்களுக்குன்னு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாருடைய இறை வழிபாடு ஒரு மாதிரி இருந்தா இவங்களுடைய இறை வழிபாட்டு முறை ரொம்ப மாறுதலா இருக்கும். இவங்களுடைய சொற்கள் பேச்சு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியுதுன்னா பன்முகத்தன்மை, இரண்டு மூன்று லாங்குவேஜஸ் எக்ஸ்ட்ரா தெரியறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆனா கோபம்ங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையா எல்லா விஷயத்தையும் கையாள்வாங்க. எந்த இடத்திலும் தன்னுடைய வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, நம்ம மனசுல என்ன படுதோ அதை ஈஸியா வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இவங்க வச்சுக்க மாட்டாங்க. மனசுல ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா தீர்க்கமா அதை பத்தி யோசிச்சு அதுக்கப்புறமா தான் முடிவு பண்ணுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்துல ஒரு விஷயத்தை இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி இறங்கி போய் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தாதான் இவங்களுக்கு நிம்மதியா தூக்கமே வரும்னு சொல்லலாம். தன்னுடைய செயல் அடுத்தவங்க பாராட்டும் விதத்துல இருக்கணுங்கிறத விட தான் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே சொல்லணும் அப்படிங்கிற மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. அதுக்காக ஒரு முறைக்கு பத்து முறை என்ன நூறு முறை யோசிச்சு கூட ஒரு விஷயத்துல இவங்க இறங்குவாங்க. பிஸ்னஸ் செய்யறதுக்கு உண்டான அமைப்பு இவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். சதயம் நட்சத்திரம்னாலே மேக்சிமம் பிஸ்னஸ் இருக்கும். ஆரம்பத்துல தனியா தொழில் பார்த்தாலுமே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா நல்ல தசாபுத்தி வரும் பட்சத்துல கண்டிப்பா இவங்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு கொஞ்சம் அடிமையா தான் இருப்பாங்க, கொஞ்சம் அடங்கி போவாங்க, பயந்து போவாங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளின் மனமறிந்து செயல்படக்கூடிய எண்ணம்ங்கிறதே இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். சதயம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணம், நல்ல தேகம், நல்ல மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கோபமுடையவர்களா இருப்பாங்க. நண்பர்களுக்கு இனிமையா பழகுவாங்க. அதே மாதிரி சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பசின்னு ஒருத்தவங்க கேட்டுட்டாங்கன்னா உணவு அளிக்கணும்னு யோசிப்பாங்க. ஈகை பண்பு அதிகம் கொண்டவர்களா இருப்பாங்க. சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சகவாசம், நல்ல நண்பர்களை இவங்க கொண்டிருப்பாங்க. அதே நேரத்துல இவங்களுடைய பேச்சில் கோபம்ங்கிறது மட்டும் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். இது திருப்புகலூருங்கிற இடத்துல இருக்கு. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில பத்து கிலோமீட்டர் தொலைவுல இந்த திருத்தலம் இருக்கு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.